நம்ம இதயத்தில் நீங்காமல் நிறைந்துள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்திலே ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை பார்த்து நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் திரையுலகத்தை பொறுத்தவரையில் புரட்சி தலைவருக்கு பின்னால் புரட்சி தலைவர் அவர்களுடைய வழியிலே கேப்டன் அவர்கள் மட்டும்தான் அனைவருக்கும் ஏழை எளியவர் என்று பார்க்காமல், ஜாதி மத பேதம் இல்லாமல், ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்காமல் அனைவருக்கும் உதவி செய்து அன்போடு பழகி வந்தவர் கேப்டன் அவர்கள். நான் அடிக்கடி இந்த இடத்திற்கு என் நண்பர்கள் எல்லாம் வரும்போது அவருடைய நினைவிடத்துக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படும் போதெல்லாம் நான் பலமுறை அவர்களை இங்கே அனுப்பி வைப்பேன். வெளிநாடுகளிலிருந்து குறிப்பாக இலங்கை தமிழர்கள், உலகம் முழுவதும் பரவியிருக்கும் இலங்கை தமிழர்கள் எல்லாம் சென்னைக்கு வந்த உடனே முதலில் ஆசைப்படுவது கேப்டன் அவர்களுடைய சந்நிதிக்கு போய் அவருக்கு நாங்கள் வணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதே போலவே இந்த முறை இன்றும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து, பாரிஸ் நகரத்திலிருந்து ஒரு குடும்பம் வந்திருக்கிறது. என்னுடைய அன்பு சகோதரர், அவரும் இலங்கை தமிழர் தான். அவர் குடும்பத்தாரோடு அனைத்து குழந்தைகள், மனைவி அனைவரையும் அழைத்து வந்து கேப்டன் அவர்களை தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதனால்தான் நான் இன்று அவர்களை அழைத்து வந்தேன். இங்கே வந்தால் மிக ஆச்சரியமான விஷயம், டி ஆர் மகாலிங்கம் அவர்களுடைய பேத்தியார் பிரபா அவர்கள், அதாவது எல்லாரும் வந்து மியூசிக் டீம் வச்சுருப்பாங்க, ஆனால் இவங்க வந்து குறைபாடு உள்ள குழந்தைகளை, சிறப்பு குழந்தைகளை தேர்வு செய்து அவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டாக பாடல்களை பாட வைத்து அவர்களுடைய நல்வாழ்விற்குண்டான ஒரு மிகச்சிறந்த சேவையை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். அது உலகத்திலேயே அதிக சேவை செய்கிறவங்க சினிமாக்காரங்க தான், சினிமாக்கார குடும்பம்தான். அதனால் அதில் புரட்சி கலைஞர் அவர்களுடைய வழியிலே, நமது கேப்டன் அவர்களுடைய வழியிலே பிரபா அவர்களும் செய்கிறார்கள் என்பது மிக மிக சிறப்பான விஷயம். இந்த வெயிலிலும் கூட அமைதியாக உட்கார்ந்து கேப்டன் அவர்கள் பாடிய அனைத்து திரைப்பட பாடல்களையும் இங்கே பாடி அவருடைய ஆன்மாவுக்கு திருப்தியும் சாந்தியும் அளிப்பதற்காக இங்கே அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு மாதமும் செய்து கொண்டிருப்பதாக அவர்கள் கூறினார்கள். அதுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாகவும் கேப்டன் ரசிகனாகவும் கேப்டனின் உற்ற ஒரு நண்பனாக சகோதரனாகவும் நான் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி அனைவராலும் பாராட்டு பெறும். இது யாருமே இந்த மாதிரி திங்க் பண்ணல. நான் கூட என்ன பாட்டு கச்சேரி நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த சிறப்பு குழந்தைகளை எல்லாம் வைத்து கொண்டு வந்து பாட வைப்பது என்பது கேப்டனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருடைய ஆன்மா உங்களை ஆசீர்வதிக்கட்டும், அந்த குழந்தைகளையும் ஆசீர்வதிக்கும் வதிக்கட்டும். நான் வந்து உங்களுக்கு தெரியும், சின்ன கவுண்டர் திரைப்படத்தை நான் இயக்கியிருந்தேன். நான் இதுவரை எது எல்லா படத்துலையும் நான் பாட்டு எழுதுவேன். ஆனால் கேப்டன் அவர்களுக்கு கண்ணுபட போகுதையா முத்துமணி மாலை, அந்த வானத்தை போல பாட்டு அமைந்தது மாதிரி எந்த நடிகருக்குமே திரையுலகத்தில் அமையலை. ஏன்னா அது முழுக்க முழுக்க, ஏன்னா நாங்கள் திரைப்படக் கல்லூரியிலிருந்து மாணவனாக வெளியே வந்த காலத்திலிருந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்தவர்கள் முதன்மையானவர் கேப்டன் அவர்கள். ஸோ அத்தகைய கேப்டனை பற்றி நான் பாட்டு எழுதும்போது அந்த அவருடைய பெருந்தன்மையும் அந்த பரந்த மனதும் இளையராஜா அவர்களிடம் சொல்லும்போதே அவருடைய மனசுக்கு வந்து ஈடு இணை இல்லை அப்படின்னு, ஒரு வானத்தை விட பெரிய மனசு உள்ளவர் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுனுங்க, ஒரு டியூன் போடணுன்னு உடனே அந்த வானத்தை போல என்று டியூன் போட்டவர் இளையராஜா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியும் அவரை அவருடைய புகழை பாடும். கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீர். அவர் கோபப்படுத்தி விட்டால் பயங்கரமாக இருப்பார். ஆனால் தெரிஞ்ச ஒரு பச்சை ஒரு சுத்தமான தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அத்தகைய வரிகள் எல்லாம் அவருக்கு அமைந்தது. அது என்னமோ இப்போ நம்ம கொண்டாடுறதுக்காகவோ என்னவோ என்று தெரியல. திரும்பி நான் அந்த மாதிரி பாட்டு எழுத முடியாது. வேறு யாருக்கும் அந்த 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 உணர்வு பிறக்காது. அந்த கேப்டன் அவர்களுக்கு இத்தனை இவ்வளவு நாள் கழித்தும் இன்னும் இந்த கூட்டம் அடங்காத கூட்டம், அவருக்கு அவரை நேசிக்கிற கூட்டம் இருப்பது மனதளவுக்கு எங்களுக்கு திரையுலகத்திலும் இந்த மாதிரியான மிகப்பெரிய சாதனையை செய்ய முடியும் என்று சாதித்து காட்டித்தான் அவர் வந்து சென்றிருக்கிறார். அவர் செல்லவில்லை, இன்னும் நம் உடன் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை கூறி, பிரான்ஸ் நாட்டிலேயே நம்ம கேப்டன் அவர்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நினைவு அஞ்சலியை ஏற்பாடு செய்து அனைத்து செலவுகளையும் இவரே செஞ்சு அங்கே அவருக்கு ஒரு சிலை வச்சு அதையெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினது இவர் தான். அதுதான் திரு. ஆக எப்படியெல்லாம் நேசிக்கிறாங்கன்றதை பாருங்கள். நம்ம ஏதோ வந்து படத்தை பார்த்து கை தட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு நூற்றில் ஒரு நடிகர் எல்லாம் கிடையாது. இவர் லட்சத்தில் ஒரு நடிகர். மக்களுக்காக நிறைய தியாகங்களை செஞ்சிருக்காரு. நட்புக்காக செஞ்சிருக்காரு, பிள்ளைகளுக்காக செய்திருக்காரு, குழந்தைகளுக்காக செய்தது, ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக செய்து. அவர் ஆஃபீஸ்ல எல்லாம் ஆட்டோக்கள் ஓ அவர் ஆட்டோக்கள் ஒரு ஆட்டோவில் ஏறி அவங்க ஆஃபீஸுக்கு போகிறேன்னு சொன்னால் அங்கே போய் இறக்கி விட்டு காசு வாங்க மாட்டாங்க. ஏண்டாப்பா அப்படின்னானே, ஆட்டோவே அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவார். ஸோ அந்த அந்த நல்ல உள்ளத்துக்காகத்தான் வந்து இவங்கெல்லாம் அடிமை.
இவர் புலம்பெயர்ந்து போய் இலங்கையிலிருந்து போய் அங்கே இருந்தாலும் ஒரு தமிழ் பண்பாளனை, தமிழர்களுக்காக தன்னை தன் இன்னுயிரை நீத்து ஒரு தியாக மனப்பான்மை கொண்ட கேப்டன் அவர்களுக்காக ஒரு மிக பிரம்மாண்டமான விழா நடத்தின ஒரே ஆள் இவர் தான். பிரான்ஸ் நகரமே அந்த மேயர் இயர் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அதில் மிக சிறப்பான நிகழ்வு. அன்னைக்கு நம்ம நான் இங்கிருந்து நானும் செல்வமணி அவர்களும் போக வேண்டியது போக முடியாத ஒரு சூழ்நிலை, இங்கே சில பிரச்சனைகள்னால போக முடியல. இருந்தாலும் மிகச்சிறப்பாக நடத்தினாங்க. ஸோ அவரை நம்ம இங்கே வந்து பார்க்குறது உங்கள் சார்பில் நம்ம அவருக்கு நன்றி சொல்லணும். அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து இலங்கை வாழ் தமிழர்களும் அங்கே இருக்கிற தமிழர்களும் கேப்டன் ரசிகர்களுக்கும் நம்ம எனது சங்கத்தின் சார்பாகவும் திரைப்பட உலகத்தின் சார்பாகவும் நாங்கள் தான் வந்து இவருக்கு நன்றி சொல்லணும். அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஆனந்த் சார்.